நீங்கள் ஒரு செடியை நட்டு வச்சிங்கன்னா ரோட்டில் போகிற ஆடுகள் அதை மேய்ந்து விடும். அதை சாப்பிட்றதுக்கு நிறைய ட்ரை பண்ணும். அதுபோல் நீங்கள் ஒரு நம்பிக்கையாக ஒரு விஷயத்தை மனசுக்குள்ளே நினச்சி வச்சுருப்பீங்க, நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி ஆகணும், இந்த மாதிரி செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்பிக்கை என்னும் செடியை நீங்கள் நட்டு வைப்பீங்க. இந்த சமூகத்தில் இருக்கிற பல ஆடுகள் அதை மேயறதுக்கு ரெடியாக இருக்கும். நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும். இதில் ஒரு உதாரணத்துக்கு கூட வச்சுக்கலாமே. நீங்கள் இப்போ வந்து ஒரு ஐபிஎஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த நம்பிக்கை, நம்ம வந்து இப்படி யூனிஃபார்ம் போட்டு கம்பீரமாக நடந்து போகணும், நம்மளுக்கு அந்த சைரன் வச்ச வண்டியில் போகணும், நம்ம இப்படி நிறைய பேருக்கு நல்லது செய்யணும், ந நிறைய சமூகத்துக்கு நிறைய விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம நம்ம ஒன்று நினச்சிருப்போம். ஆனால் இதை போய் வெளியில் சொல்லும்போது பல பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. அதை உங்கள் நம்பிக்கையே கெடுப்பாங்க. அதை ஏன் செய்கிற, வேறு ஏதாவது யோசிக்க வேண்டியதானே, ஏன்டா நீ யோசித்தாலே வித்தியாசமாக இப்படி தான் லூசு மாதிரி யோசிப்பியான்னு சொல்லி உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. முக்கியமாக வீட்டிலேயே இது நடக்கும். அப்பா அம்மாக்களே உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க, கூட பிறந்தவங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க, முக்கியமாக சொந்தக்காரங்க உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இப்போ அப்பா அம்மா உதவி செய்கிறதுன்னா அது ஒரு கிஃப்டடு கிஃப்டான ஒரு விஷயம். அது சில அப்பா அம்மாக்கள் தான் அப்படி இருக்காங்க. பல அப்பா அம்மாக்கள் அந்த விஷயத்தில் த கோட்டை விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை நீங்கள் நினச்சி மனசுக்குள்ளே நினச்சி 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 அதை பண்ணுவீங்க. ஆனால் இந்த இருக்கிற அத்தனை பேரும் உங்களுக்கு எதிர்ப்பாக உங்களை அதை காலி பண்ணுறதுக்கு தான் ரெடியாக இருக்காங்களே தவிர, இந்த உலகத்தில் உங்களை யாரும் வந்து சரி அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அனுபவிச்சவன் சொல்கிறேன். அதனால் நீங்கள் ஒரு விஷயத்தை நம்புறீங்க, நான் இப்படி தான் வரணும், நான் இப்படி ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் இப்படி செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா, அது நல்லதுன்னு நினச்சிங்கன்னா, ஸோ நல்லதுன்னா வந்து நான் நான் இப்போ நான் ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் நான் திருடுறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது ஏற்றுக்க முடியாது. எந்த ஒரு விஷயமும் தனி மனிதனையோ சமூகத்தையோ எந்த விதத்திலையும் பாதிக்காத எந்த ஒரு விஷயமும் நல்ல விஷயம்தான். அப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதில் இருந்து தடம் மாறாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. ஃபஸ்ட்டு விஷயம். ஏன் அப்படின்னா அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அவங்க சொல்கிறது போல் நீங்கள் செஞ்சு பின்னாளில் உங்களுக்கு அது ஒரு திருப்தி இல்லை, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, நம்மளுக்கு ஒரு ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாகவே லைஃப் இருக்குது, ஒரு திருப்தியாகவே போக மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்கள் பதில் அளிக்க மாட்டார்கள். வெடுக்குன்னு உங்கள் மனசை காயப்படுத்துகிற அளவுக்கு பதில் கொடுப்பாங்க. நீ ஏன் கேட்ட, நான் சொல்லும்போது ஏன் கேட்ட, இப்போ நீ பேசுறியே, அன்னைக்கு நீ ஏன் கேட்ட அப்படின்னு உங்கள் மனதை மறுபடியும் காயப்படுத்துகிற அளவுக்கு பேசுவார்கள். ஸோ அதனால் வந்து தயவு செய்து உங்களுடைய நம்பிக்கை ஒண்ணு நீங்க வச்சிருக்கீங்கன்னா, அதுலேருந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகாதீங்க. நீங்க ஒரு விஷயத்த நினைச்சீங்க அப்படின்னா, இந்த உலகமே அதை எதிர்த்து நிக்குது அப்படின்னு மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அனுபவிச்சவன் சொல்றேன், அனுபவசாலி சொல்றேன். ஸோ இந்த உறுதியான மனப்பான்மை உங்களுக்குள்ள அது இருக்க வேண்டும். நீ ஏன்னா சுற்று சூழலில் உங்களுக்கு தைரியத்தை சொல்லணும், அது வேற விஷயம். பட் ஆனால் நீங்களே யாரையும் நம்பாதீர்கள்ன்றதை தான் இங்கே நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அதை நீங்கள் தைரியமாக செய்யுங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் வச்ச செடி ஒரு நாள் வளர்ந்து வரும் பொழுது அந்த நிழலில் அந்த ஆடு ஒதுங்கி நிற்கும். அதுபோல் நீங்கள் ஒரு விஷயம் ஆகணும்னு நினச்சிங்க, இப்போ ஒரு ஐபிஎஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா, உங்களை யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ அவங்க அதெல்லாம் மறந்துட்டு உங்களை தேடி வந்து நிற்பாங்க, பார்க்குறதுக்கு வருவாங்க. நீங்கள் போய் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. உங்களை தேடி அத்தனை ஆடுகளும் அந்த இடத்துல வந்து நிற்கும், உங்களை தேடி வரும். ஸோ அதனால் விடாமுயற்சியோடு போராடுங்கள், யாரையும் நம்பாதீங்க தயவு செய்து. இந்த உலகம் அப்படி கிடையாது, பல பேர் அதை புரிந்து கொள்வது இல்லை. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சி அதை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.